அடுத்த மூன்று கதைகள் தொடர்பாக உரையாற்றுவதற்காக எழுத்தாளர் மாதவி உமாசுத சர்மா அவர்களை அன்போடு அழைக்கிறேன். அவரும் ஒரு இளம் எழுத்தாளர். அவளும் நானும் என்கிற கவிதை தொகுதியை வெளியிட்டவர். சமூக செயற்பாடுகளிலே தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்ற ஒருவர். அவருடைய கருத்துரை.
எனக்கு தரப்பட்ட மூன்று கதைகளில் முதலாவது கதை இந்த நிலை என்று மாறுமோ, கோகுலன் உடையார்கட்டு முல்லைத்தீவுல இருந்து எழுதியிருக்கு. உண்மையில இந்த கதை வந்து சமூக சூழல்ல இந்த போராட்ட காலங்களில் வந்து சிக்கப்பட்டு அதுல இருந்து வெளியேறி இளைஞர் ஒருவர் வந்து வெளி தேசத்துக்கு வந்து உழைப்புக்காக வேண்டி போறார். கனகாலம் ஒரு 20-30 வருடங்களா வந்து வெளிநாட்டுகள்லேயே வந்து வாழ்ந்துட்டு அதோட சமூக இந்த செயற்பாடுகளுக்காக வேண்டியும் ஊரார்கள்ட நிறைய கஷ்டங்கள்லையும் வந்து பொருளாதார ரீதியாக தன்னுடைய உதவிகளை வந்து செஞ்சு கொண்டிருக்கு. அப்படி செஞ்சு கொண்டிருக்கும் போது இந்த ஊர்ல நடக்கிற எல்லா நடவடிக்கைகளையும் வந்து தொலைபேசி அழைப்புகள் ஊடா வந்து தன்னுடைய நண்பர்கள் மூலமா தெரிஞ்சு கொண்டிருக்கு. அப்ப எல்லாமே மாறிக்கொண்டு வருது மாறிக்கொண்டு வருதுன்னு சொல்லி கனகாலமா இந்த வெளிநாட்டிலேருந்து வந்தாக்களை பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்க முந்தி பார்த்த மாதிரி இல்லை, ஊரெல்லாம் மாறிடுது, வெளிநாடு மாதிரி வந்துட்டு வெளிநாடு மாதிரி வந்துட்டுன்னு சொல்லி பயங்கர குதூகலமா வந்து கதைக்கிறத பார்த்துருப்பீங்க. இந்த டச் ஃபோன் எல்லாம் இங்கேயும் வந்துட்டுன்னு சொல்லி குதூகலமா கதைப்பினோம். அப்படி அவர் பயங்கர குதூகலமா வந்து ஊர் திருவிழாக்கு போகும்போது அங்க வந்து ஷொக்காகி நிற்கிறார். ஊர் வந்து எதுவுமே மாறையில, இந்த நிலை மாறையிலேன்னு சொல்லி அந்த ஒரு மையக்கருத்து தான் இங்க வந்து பேசு பொருளா இருந்திருக்கு. இந்த நிலை என்று மாறுமோண்டு அவர் அங்க என்ன ஒரு முக்கியமான விடயத்தை வந்து பாக்குறேன்னு சொல்லி சொன்னா, எவ்வளவுக்கு எவ்வளவு மக்கள் வந்து பகட்டா நகை நட்டுகளையும் போட்டுக்கொண்டு வடிவா வந்து வலிக்கிட்டு கொண்டு தேர் விழாவுக்கு வந்து போயினமோ அதே அளவுக்கு அதே பக்கத்து வரிசையில வந்து பிச்சைக்காரர்களும் வந்து யாசகம் கேட்டுக்கொண்டு நிற்கிறத வந்து பார்க்குறாரு. அப்போ அவர் பார்த்துட்டு அதில் ஷொக்காகி நிற்கிற விஷயம் என்னென்னா, எவ்வளோத்துக்கு கல் வீடுகள் வந்தாலும் எவ்வளோத்துக்கு வந்து இந்த வாழ்வியலில் வந்து முன்னேற்றங்கள் வந்தாலும் அவ்வளோ தூரத்துக்கு பொருளாதாரத்திலையும் பின்தங்கி நிற்கிற மக்களும் வந்து எங்களுடைய ஊரில் வந்து இன்னமுமே இருக்கிறார்கள்ன்றதை அந்த வேதனையோட பதிவு செய்கிற ஒரு இடமா வந்து அது இருக்குது. அதான் வந்து இந்த கதைன்ற ஒரு முக்கிய கருப்பொருளாக வந்து இருக்குது. அதை விடவும் இந்த 70, 80, 90களில் வந்து விளையாடப்பட்ட இந்த வாழ்வியல் விளையாட்டுகள், மற்றது ஆடிப்பிறப்பு, சூழ் பிடிக்கிறது, இந்த மாதிரி சமையல், இந்த மாதிரியான பழைய பழைய வாழ்வியலை வந்து மீட்டு சொல்கிற இந்த கதையாகவும் வந்து இந்த கதையை வந்து பார்க்கலாம். அடுத்தது இந்த ரெண்டாவது கதை தான் நான் கொஞ்சம் என்னை வந்து பாதித்த கதைன்னு சொல்லி சொல்லலாம். உண்மையில் சாவு வீடுன்றது தான் இந்த கதையின் பேர். மன்னார் அமுதன் மன்னார் பிரதேசத்திலிருந்து அறியப்பட்ட ஒரு எழுத்தாளர். அநேகமான உதயன் பத்திரிகைகள்ல எல்லாம் கூடுதலாக இவருடைய சிறுகதைகளை வந்து வாசிக்கக்கூடிய மாதிரி இருந்திருக்குமென்னு நினைக்கிறேன். உண்மையில எது சாவு வீடுன்றதுதான் இந்த கதையின் மைய கருத்தாக இருக்குதுன்னு சொல்லி நான் விளங்கி கொண்டேன். என்னெண்டா ஒரு வயோதிப தாயோரால் ஒரு பக்கவாதம் வந்து ஒரு வயோதிப தாயோரால் வீல் சேர்ல இருக்கிறா. அவாவை பராமரிக்கிறதுக்கு முதிர்கனியா ஒரு 40களில் வந்து வயதுகளில் இருக்கக்கூடிய ஒரு பெண் வந்து இருக்கிறா. அதே வீட்டில் வந்து அங்க வீட்டுக்கு அடிக்கடி வந்து போற ஒரு அண்ணன், வீட்டை வந்து பராமரிக்காம வீட்டுல வந்து தேவைகளை வந்து உறிஞ்சுறதுக்காக வேண்டி மட்டுமே வந்து கொண்டிருக்கிற ஒரு அண்ணனும் இவ்வளவுதான் அந்த கதை மாந்தர்களா இருக்கு. இவன் வீட்டுக்கு முன்னுக்கு இருக்கிற ஒரு மரண வீடு வந்து சாவு நடந்த வீடுல வந்து என்ன மாதிரி கொண்டாட்டங்கள் நடக்குதுன்னு சொல்லி காட்டினோம். அப்ப இவே வந்து உண்மையிலேயே மனிதர்களால சூழப்பட்ட வீடுன்றதுதான் உயிருள்ள வீடா? உண்மையில மரணம்ன்றது மரணம் நடந்த வீட்டை தான் சாவு வீடுன்னு சொல்றோமா, இல்லாட்டி உயிரோடு இருக்கையும் உயிரில்லாம வாழ்றது தான் சாவு வீடா சொல்றோமான்றதுதான் இங்கே இருக்கிற ஒரு பிரதான பேசு பொருளா வந்து இந்த கதையில வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதோட வந்து இந்த சமூகங்கள்ல நடக்கிற நிறைய பிரச்சனைகளுக்கு காரணம் வீடுகள்ல வந்து பிள்ளைகள் வந்து சரியா வளர்க்கப்படாம அவர்கள்ல வந்து வீடுகள்ல வந்து வீட்டு வன்முறைகள் வந்து குழந்தைகள்லையும் பெண்கள்லையும் வந்து எவ்வளவு தூரத்துக்கு பிரயோகிக்கிறது வந்து ஊக்குவிக்கிற மாதிரியான பெற்றோர்கள் இருக்கினம். அதுதான் நாளைக்கு சமூகத்திலையும் வந்து ஒரு பிழையான மனிதர்களை வந்து அடையாளம் காட்டக்கூடிய மாதிரி இருக்குன்னு சொல்லியும் மெல்லடியான ஒரு போக்குல வந்து போற போக்குல வந்து இந்த கதை கொண்டு போகுது. ஏனெண்டா அந்த முதிர்கனியா இருக்கக்கூடிய அந்த தங்கச்சியை வந்து அந்த அண்ணன் கொடுமைப்படுத்துறதை வந்து தாய் வந்து பெருசா தட்டி கேட்கல, அங்க வந்து இன்னும் ஊக்குவிக்கிறா. ஆனா அவைக்கு வந்து அந்த பெண்ணினுடைய அந்த உடல் உழைப்பு வந்து தேவைப்படுறதா வந்து இருக்குது. அதையும் வந்து விட்டு கொடுக்காம இன்னுமே சித்திரவதைப்படுத்தி கொண்டிருக்கிற மாதிரியான ஒரு கதை போகுது. அப்ப அந்த கடைசியா வந்து எல்லாருமே பேசினோம் அதுதான் சாவு வீடு, முன்னுக்கு இருக்கிற அந்த முன் வீடு தான் சாவு வீடு, சாவு வீடுண்டு. ஆனா உண்மையில சாவு வீடுன்றது இந்த மனிதர்களால சூழப்பட்டு இருந்தாலுமே உண்மையா வாழாத இந்த வீடு தான் சாவு வீடுன்றதை இந்த கதை உணர்த்துற மாதிரியா தான் இருக்குது. ஆனா இந்த கதையில எனக்கு உண்மையாவே கொஞ்சம் மனதை வந்து பாதிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. உண்மையில இந்த மாதிரியான சூழலுக்குள்ளதான் நாங்க வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்ன்றதை வந்து முகத்துல அடிக்கிற மாதிரியாக இருக்கக்கூடிய கதைகளா வந்து இருக்குது. அதோட இந்த கெட்ட வார்த்தை பிரயோகங்கள் வந்து இது உண்மையா ஊக்குவிக்கப்படணுமான்ற ஒரு பெரிய ஒரு கேள்வியை வந்து இந்த சிறுகதை வந்து கேள்விக்குறியாக்கி இருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். உண்மையில ஒரு சிறுகதை வந்து இந்த கதையில வந்து பெரும்பாலும் வார்த்தை பிரயோகங்கள் சரியான ரீதியெல்லாம் பிரயோகிக்கப்பட்டிருக்கு. இருந்தாலுமே கூட சில சில வார்த்தைகளை வந்து தவிர்த்திருக்கலாமோன்னு சொல்லி எனக்கு தோணின விடயங்களும் இருக்குது. ஏனென்றா ஒரு 10 வருடங்கள் கடந்த பிறகு ஒரு சின்ன பிள்ளை வந்து இந்த புத்தகத்தை எடுத்து வாசிக்கும் போது 2024ஆம் ஆண்டு வெளியில வந்து இந்த புத்தகம் வந்து இந்த கெட்ட வார்த்தையை கதைச்சிருக்குன்னா அந்த காலத்துல வாழ்ந்த மக்களும் கதைச்சிருக்கணுமான்ற ஒரு பெரிய ஒரு கேள்வியை வந்து எழுப்பக்கூடும் இது. அடுத்தது இந்த தங்கச்சங்கிலி என்று இந்த கதையை வந்து எழுதினது NS Sadiqa Rasli, Rasool நகர் புத்தளத்திலேருந்து எழுதியிருக்கிறா. இவாண்ட இந்த கதை வந்து உண்மையா ஒரு சாதாரண ஒரு நடுத்தர குடும்பத்துல வந்து ஒரு தகப்பன் வந்து 3 பிள்ளைகளோட இருக்கிற ஒரு தகப்பன் வந்து நாளாந்த கூலியை மட்டுமே நம்பி குடும்பம் நடத்துற ஒரு நடுத்தர குடும்பத்துல நடக்கிற ஒரு கதையா இருக்குது. அந்த கதையில வந்து இந்த ஒரு நகைன்றது வந்து நடுத்தர குடும்பங்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு விஷயமா இருக்குது. ஒரு தங்கச்சங்கிலியை வாங்குறதுக்காக வேண்டி ஒரு தகப்பன் ஒரு மாசம் முழுக்க வந்து கண் முழிச்சு வந்து வேலை செய்ய வேண்டி இருக்குன்றதை வந்து சொல்லக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனா இந்த பொதுவா இந்த கதை இந்த மாதிரியான கதைகள் வந்து பெரிதா வந்து பாதிப்பை ஏற்படுத்தாம சாதாரணமா முதலே இந்த குறிப்பிட்டிருந்த மாதிரி சாதாரணமா போற போக்குல ஒரு வாசிக்கக்கூடிய கதையா வந்து இந்த கதை அமைஞ்சிருக்கு.
அதோட மற்ற கதைகளும் வந்து, ஆனால் உண்மையில் நீங்கள் சொன்ன மாதிரி எனக்குமே இது தோணினது. இப்போ வந்து நடந்து கொண்டிருக்கிற பிரச்சனைகளை வந்து மையப்படுத்தி கதைக்கிற சிறுகதைகள் வெளிவாரது இன்னும் அடுத்தடுத்த தொகுப்புகளை வந்து வலு சேர்க்கிறதா இருக்கும். ஏன்னா 2020களுக்கு பிறகு பெரிய ஒரு சமூக மாற்றங்கள் வந்து நிகழ்ந்து கொண்டிருக்குது. போதைப் பொருளாக இருக்கலாம், இல்லாட்டி சிறுவர்களையா இருக்கலாம், இளைஞர்களையா இருக்கலாம், நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கு. அதுகளை பற்றி பேசாமல் பெரும்பாலும் நாங்கள் நடந்து முடிஞ்ச விடயங்களை மட்டுமே பேசுகிற ஒரு பாங்கா வந்து சிறுகதைகள் வந்து இன்னும் அமைஞ்சு கொண்டிருக்கு. இந்த தளத்தில் இதை சொல்கிறதுனூட அடுத்தடுத்த தொகுப்புகளில் வந்து இன்றைய காலகட்டத்தில் பேச வேண்டிய பொருட்களை வந்து நீங்கள் பேசக்கூடிய சிறுகதைகளை வந்து ஊக்குவிக்கிறதையும் வந்து நீங்கள் கவனத்தில் கொள்ளுவீங்கன்றது காரணத்தினூட மட்டுமே நான் இதை வந்து முன்வைக்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பை வழங்கினதுக்கு நன்றி.